அந்த ஆண்டான் அடிமை அப்படின்ற ஒரு போக்கு. எவன் ஒருவன் மிகப்பெரிய அடிமையாக இருக்கிறானோ அவன்தான் பின்னாடி பதவிக்கு வந்த பிறகு மிகப்பெரிய அடக்குமுறையை ஏவக்கூடியவனாக இருப்பான். எம்ஜிஆர் காலத்துலேயும் இதே தான் நடந்தது. அவர் அதை வந்து பெருமையாக சொல்லுவாங்க, தோட்டத்தில் கூட்டு போய் அடிப்பார், அடிச்சுட்டு அப்புறம் சாப்பாடு போடுவார், இதெல்லாம் ஒரு பெருமையா? ஜெயலலிதா ஃபைலை தூக்கி விட்டு எறியும் மூஞ்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் எடப்பாடி என்ன பண்ணுவார், அவர் ஊரில் வரவனை மரத்தில் கட்டி வச்சு அடிப்பார் அப்படின்னு பேசப்படுது. அப்போது அதிமுகவை பொறுத்தவரை மேலே வந்தாச்சுன்னா நம்ம வந்து அரசன், மற்றவங்களாம் நமக்கு அடிமை அப்படின்ற சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவர் எப்படி மக்களுக்காக சிந்திப்பார்? இங்கே ஒரு ambulance டிரைவர்கிட்ட பெரிய அரசர் மாதிரி பேசுகிறாரு. இதே பேச்சை போய் அமித்ஷாட்டையும் மோடிட்டையும் பேச வேண்டியது தானே? உட்கா கூப்பிட்டு உட்கார வச்சு கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாரு அமித்ஷா, வாய் மூடிட்டு பேசாமல் தானே இருக்கிறாரு. அப்போ எங்கே போச்சு இவங்களோட வீரம்? இது பொதுவாகவே பார்த்தோன்னு வச்சிங்களேன், ஆங்கிலத்தில் வந்து சாடோ மசாக்கிஸ்ட் அப்படிம்பாங்க. சாடோ மசாக்கிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு தன்மையை சொல்லுவாங்க. என்ன தன்மை அப்படின்னா, ஒருத்தனுக்கு அடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும், இன்னொருத்தனுக்கு அதை அடி வாங்கிறதே பிடிக்கும் அப்படிம்பாங்க.